புவியெங்கும் நிறைந்துள்ள ரிஷபராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நமது இந்த ரிஷபம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமான ரிஷபராசி பலன்களை மட்டும் வழங்கி வருகிறோம். நமது ரிஷபராசி நண்பர்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த ஊக்கத்தினை அளிக்கும். இன்றைய ரிஷபராசி கிரக பலன்களை காணலாம். இன்று நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய நமது ரிஷபராசி கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சந்திரனையும் ராசி அதிபதி சுக்கிரனையும் குரு பார்த்து கொண்டுள்ளது. பன்னெண்டு கூடையவன் மூன்றாம் இடத்திற்கு சென்று விட்டார். இன்று உங்களது சுற்றத்தார்களால் உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடக்கும். உங்களது அண்டை வீடுகளில் உள்ளவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பர். இன்றைய கிரக நிலவரப்படி திருமண முயற்சிகள் உங்களுக்கு கைகூடி வரும் நாளாக உள்ளது. கண்டிப்பாக நிச்சயதார்த்த தேதி குறிக்கும் வாய்ப்புகள் அதிகம். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு புது ஜாப், நல்ல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் வெகு நாட்களுக்கு முன்பாக அப்ளை செய்திருந்த ஒரு வேலை வாய்ப்பு இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று உங்கள் உடலில் இருந்த சிறு சிறு தொந்தரவுகள் நீங்கி உடல் பூரண குணமடைந்து உடல் வலு பெறும். உங்களது உடன் பிறந்தவர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இன்று நீங்கிவிடும். இன்று உங்களது இளைய சகோதர சகோதரிகளின் உடல் நலனில் நீங்கள் அக்கறை கொள்ள வேண்டி இருக்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது உடல் நலத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று யாருடனும் எந்த விதமான பகையையும் வளர்த்து கொள்ள வேண்டாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களது குழந்தைகளுடைய விஷயங்களை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். இது சம்பந்தமான கருத்து வேறுபாடுகள் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு ஏற்படலாம். இன்று உங்களுக்கு பணியிட மாற்றம் அல்லது பதவி மாற்றம் கிடைக்கப்பெறும் நாளாக உள்ளது. மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று கோபத்தை சற்று கட்டு கட்டுப்படுத்த வேண்டும். உடன் பிறந்தவர்களுக்கு நீங்கள் இன்று உதவி செய்வது சிறப்பை தரும். இன்றைய தினம் நீங்கள் தியானம் செய்து உங்களது கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ளலாம். இன்று சற்று எச்சரிக்கையுடன் அனைத்து விஷயங்களிலும் செயல்பட வேண்டும். முக்கியமாக சமையல் கேஸ் போன்ற ஆபத்தான விஷயங்களில் மிகவும் கவனத்துடன் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியது இன்று அவசியம். இன்றைய நாளை மேலும் அதிர்ஷ்டமானதாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிறம் அடர் சிகப்பு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட எண் ஒன்று. நன்றி நண்பர்களே. நேற்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருந்ததா என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். இன்றைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். காலை எழுந்தவுடன் உங்களது ராசி பலன்களை நமது நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். Thank you friends, have a great day.